புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பதினைந்து தொடக்கம் பதினாறு, இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தாறு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தை தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து எவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என் என்னை அனுப்பிய தந்தை தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்புகிற அனு அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையே தமிழே உறவே வணக்கம். நான் உங்கள் அருட்தந்தை டெஸ்மன் ஆஞ்சலோ. ஆண்டவருடைய உயிர்ப்பை மகிழ்வோடு கொண்டாடி பாஸ்கா காலத்தின் ஆறு கிழமைகளை கடந்து ஆண்டவருடைய விண்ணேற்பை மகிழ்வோடு கொண்டாடி இப்பொழுது நாம் ஆவியானவருடைய வருகையின் விழாவை மகிழ்வோடு கொண்டாடுகிறோம். கடவுள் இந்த உலகத்தை படைத்து மனிதனுக்கு படைப்பின் மேல் வல்லமையை கொடுத்து இந்த உலகம் முழுவதையும் ஆண்டு நடத்துகிற ஆற்றலை கொடுக்கிறார். மனிதன் கீழ்ப்படியாமையால் பாவம் செய்து அந்த அருளை இழந்து கடவுளுடைய அன்பை விட்டு வெளியே செல்கிறார்.
பழைய ஏற்பாட்டை நாம் படிக்கிற பொழுது காலத்துக்கு காலம் கடவுள் குலமுதுவர்கள், இறைவாக்கினர்கள், அரசர்கள், நீதித்தலைவர்கள் என தான் கடவுளோடு கொண்ட நான் உங்கள் கடவுளாக இருப்பது போல நீங்கள் என் மக்களாக இருங்கள் என்கிற அந்த வாக்குறுதியை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறார். இறுதியாக தன்னுடைய சொந்த மகனையே இந்த உலகிற்கு அனுப்பி சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக அவர் நமக்காக இறந்து உயிர்த்து விண்ணேற்றம் சென்று, நான் மேலே சென்று உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன் என்ற வாக்குக்கமைவாக ஆவியானவரை நமக்கு அனுப்பியிருக்கிறார். ஓ பரிசுத்த ஆவியே, எங்களுடைய ஆன்மாவை, எங்களுடைய வல்லமையே, எங்களுடைய ஞானத்தை நாள்தோறும் நிரப்பும் என்று ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். பயத்தோடு அச்சத்தோடு வாழ்ந்த சீடர்களுக்கு ஆவியினுடைய வருகை வல்லமையும் சக்தியையும் கொடுத்தது. உலகின் கடையெல்லை வரை சென்று அவருடைய அன்புக்கு சாட்சிகளாக சீடர்கள் வாழ்ந்தார்கள். நாமும் ஆவியானவருக்குள்ள இணைவோம். நம்முடைய உடலை ஆவியானவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம் ஆன்மாவை ஆவியானவருக்குள்ள கையளிப்போம். உலகத்தின் காரியங்களிலிருந்து நாம் விடுதலை பெற்று ஆவியின் வல்லமையோடு துணிவோடு உலகம் முழுவதற்கும் கடவுள் அன்பாக இருக்கிறாருங்கிற செய்தியை கொண்டு செல்வோம். ஆவியின் கனிகளால் வரங்களால் நம்மை நிரப்புவோம். ஆவியானவரால் உறுதிப்படுத்தப்படுவோம். நாம் உறுதிப்பூசல் வழியாக ஆவியானவரால் திடம் பெற்றிருக்கிறோம். இயேசுவின் போர் வீரராக மாறியிருக்கிறோம். அந்த துணிவோடு தைரியத்தோடு நாங்கள் உலகம் முழுமைக்கும் எங்களுடைய பங்குகளிலும் நம்முடைய வீடுகளிலும் சமூகங்களிலும் ஆவியானவரின் சாட்சிகளாக வாழ ஆவியானவர் தொடர்ந்து வல்லமையோடு அற்புதமாக எங்களை வழிநடத்தும்படியாக ஒப்புக் கொடுப்போம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம், இறைவா ஆராதனை செய்கிறோம். நன்றி.